தோசை நல்லா வரும். இந்த மாதிரியே உங்களுக்கு வெயிட் வரும்.
பாருங்க, நீட்டமா இருக்கு.
நீங்கள் லேப்டாப் இதில் வச்சு கூட உள்ளார திங்ஸ் எதுவும் வச்சிங்கன்னா கூட
பேக் செக்ஷனுக்கு போகிறேன் வந்து என்கிட்ட இருக்கு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 Tamil.
Mangal மங்கல்ல இந்த வாரம் நான் சேலம் வரையில் என்னென்ன வாங்கினேங்கிறதையும் செகண்ட் ஃப்ளோரில் இன்றைக்கி என்னென்ன புதுசாக வந்திருக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணுக்கு வந்து உங்களுக்கு laptop bag வாங்கணும். இது வந்து உங்களுக்கு ஃப்ளோரில் வந்து பேக் செக்ஷன் இருக்குது. நம்ம பேக் செக்ஷனுக்கு போகிறோம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மங்களன் மங்கலில் உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் செம ரஷ்ஷாக இருந்துச்சுன்னு தான் நான் இன்றைக்கி ஃபோர்த்து ஃப்ளோர் வந்திருக்கேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா செம ரஷ்ஷாக இருந்துச்சு. எல்லா பேக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம விரும்பி வாங்குற பிராண்டட் ஐட்டமாக வச்சுருந்தாங்க. நான் எடுத்து பார்த்த எல்லா பேக்லேயுமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு 40, 50 இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நான் கிரே கலரில் ஒரு பேக் சூஸ் பண்ணேன். அந்த பேக்கோடய உங்களுக்கு பவுச்சும் அட்டாச்சாக இருந்துச்சு. இந்த பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என் பொண்ணுக்கு வந்து எப்போவுமே வந்து இந்த பிளாக் கலர் பேக் தான் யூஸ் பண்ணுவாள்.
இருக்குதுல்ல பாப்பா, உள்ள லேப்டாப் வைக்கிறது.
லேப்டாப் வைக்கிற பார்ட்டிஷன் உங்களுக்கு நல்ல திக்னஸ் வரும்க்கா.
ஓ, ஓகே ஓகே.
நீங்கள் லேப்டாப் இதில் வச்சு கூட உள்ளார திங்ஸ் எதுவும் வச்சிங்கன்னா கூட லேப்டாப்க்கு எதுவும் டேமேஜ் ஆகாதுங்கக்கா.
வெளியே பிளாக்கும் உள்ளே பிளாக்காக இல்லாமல் பிஸ்கட் கலரும் காம்பினேஷனே செமையாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ரெயின் கவரும் அந்த பேக்கோட அட்டாச்சாக. இந்த பேக்கே வந்து உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் தான் இருந்தாலுமே மேலேயும் நனையாமல் இருக்கிறதுக்கு ரெயின் கவரும் இருந்தது.
இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபரு, அதுவும் இல்லாமல் 1 இயர் வாரண்ட்டி. ஸோ அதனால் நான் இந்த பேக்கையே சூஸ் பண்ணிட்டேன்.
நான் வந்து ஃபோர்த்து ஃப்ளோர் வந்திருக்கேன். அதில் வந்து இரும்பு கடாய் வந்து கைப்பிடியோடு இருக்கிறத நான் வாங்க போகிறேன். பாப்பா, இது எவ்வளோடா ரேட்டு?
இது வந்து 340 ரூபா மேம். டிஸ்கவுண்ட் போக 306 ரூபா வருது மேம்.
306 ரூபாய்.
ஆமாம் மேம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே வந்து இந்த ஃப்ரை பேன் வந்து என்கிட்ட இருந்துச்சு. அதை நான் வந்து ஹைதராபாத்தில் வந்து எங்கள் பையனுக்கு வேணுங்கிறதுக்காக கொண்டு போய் கொடுத்துட்டேன். கோயம்புத்தூருக்காக நான் இந்த புதுசாக வந்து இப்போ நான் இன்னொன்று வாங்க போகிறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குது, அடி பிடிக்கிறது இல்லை. அந்த கல்லுடா
இதுவாங்க மேம், இதுவும் கேஸ்ட் அயர்ன் தான் மேம்.
இது சீசனிங் பண்ணதா?
சீசனிங் பண்ணது தான் மேம்.
ஓகே. இது இப்போ வந்து தோசை வந்து நமக்கு ஈஸியாக எடுத்துடலாம் இல்லையா? எதுவும் நம்ம பழக்க தேவையில்லை.
இல்லை மேம், நீங்கள் எதுவும் பழக்க தேவையில்ல. நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நார்மலாக எப்படி தோசை ஊற்றுறீங்களோ அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இது எதுவும் பழக்க தேவையில்ல.
ஓகே ஓகே ஓகே.
தோசை நல்லா வரும்.
இது ரேட்டுடா?
இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 965 மேம். டிஸ்கவுண்ட் போக 868 ரூபா வரும்.
சரி, ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், மங்களன் mangal வரையில் பார்த்தீங்கன்னா என்னோடய subscribe கஸ்டமர்லாம் என்கிட்ட சொல்கிறது, நாங்கள் பிளான் பண்ணி வருவோம், பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்களால் வாங்கவே முடியாது, என் பாதி தான் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம்னு சொல்லுவாங்க. அப்போ நான் நினைப்பேன், இது என்ன பெரிய விஷயம், பிளான் பண்ணால் வாங்க முடியாதா அப்படின்ட்டு. இப்போ என்னோடய சுச்சுவேஷனும் அதே தான். உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வரையில் தான் இங்கே தெரியுது, நான் வாங்க வந்ததில் வந்து கால்வாசி கூட வாங்க முடியல.
ஸோ அதான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வீக் வரையில் எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு தான் நம்ம வீடியோ எடுக்கணுன்ட்டு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழில் இன்னைக்கு நம்ம சேலம் மங்களன் மங்கல்ல செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். செகண்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் புதுசாக வந்திருக்குங்கிறத இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்காக நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். சேலம், திருச்சி ரெண்டு இடத்துலையுமே இருக்கிற மங்களன் மங்கலில் உங்களுக்கு பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரம் எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட் இருக்குது.
நம்ம எப்பயுமே ஆர்டினரி தூக்கு தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த தூக்கு பார்த்தீங்கன்னா 2 in 1 உங்களுக்கு வரும். இது பாருங்க, உள்ள ஒரு எக்ஸஸா ஒரு கப்பு ஒன்று வந்திருக்கு. பொரியல் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கு. இந்த தூக்குல பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் வராது, வெடிக்காது. இந்த பழக்கூட பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப்ல பிளாக் மெட்டல்ல வந்திருக்கு. வுட்டு கைப்பிடியில இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழக்கூடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொள்கிற மாதிரி உயரமாகவும் அகலமாகவும் இருக்குது. நம்ம ஒரு செல்ஃபில் வச்சாலுமே பார்க்க செம லுக்காக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா வெண்கலத்துல புதுசா வந்திருக்க டிஷ்ஷு. மூடியும் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த லிட்டு ரெண்டு பக்கம் கைப்பிடி வச்ச மாதிரி அழகா இருக்கு பார்க்கவே.
இந்த லிட்டுக்கு ரெண்டு பக்கமும் கைப்பிடி இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு டைனிங் டேபிளில் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா பொட்டு மாடல்ல புதுசா வந்திருக்க சம்படம் பித்தளையில. இது நல்லா வெயிட்டாவே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, சுகர் சைஸ் பார்த்தீங்கன்னா 6 சைஸ் வருது உங்களுக்கு.
டீ, காஃபி, சுகர்னு அதிலே பேர் எழுதியிருக்கு.
அதுலயே எல்லாத்துலயுமே மென்ஷன் பண்ணி வந்துரும் உங்களுக்கு.
ஓகே.
3 பக்கம் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா காஃபி, அதுலயே இது பார்த்தீங்கன்னா சுகர்.
இப்போ
இது பார்த்தீங்கன்னா இந்த வாளி கிளாஸ் லிட் டைப்ல நம்மளுக்கு இப்போ புதுசா வந்திருக்கு. இந்த வாளிலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மாடல் ஃபுல்லுமே இருக்கு உங்களுக்கு. கிளாஸ் லிட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பித்தளையில நாப் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா மேட் ஃபினிஷிங்ல வந்திருக்கு. ரிவிட் அடிச்சிருக்காங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா காப்பர் வாட்டர் கேனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதும் ஈஸி தான். Pure copper.
ஓகேடா.
இது பார்த்தீங்கன்னா இது செட்டாக டம்ளரோட வருது.
ஓ சூப்பர்டா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸில் இருக்கு.
ஓ செட்டாக இருக்கிறதுலடா.
செட்டாக இருக்குல்ல, நிறைய கலர்ஸ் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு டம்ளர் இல்லாமல் தனியாக வாட்டர் பாட்டில் மட்டும் வேணும்னாலும் உங்களுக்கு அதே மாதிரி மாடலில் இருக்கு பாருங்க.
ஓகேடா, ஓகே, சூப்பர். காப்பரு உள்ள காப்பரு, வெளியே டிசைன்ஸ்.
நல்லா மூடி நல்லா டைட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், mangalல வந்து உங்களுக்கு புதுசாக வந்து காஃபி ஃபில்டர் வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பழைய வீடியோல எல்லாம் உங்களுக்கு ஆர்டினரி காஃபி ஃபில்டர் பார்த்துருப்பீங்க. இது வந்து நியூ மாடலாக வந்திருக்கு. இது 100 ml, இது வந்து உங்களுக்கு 250 ml. Weight வந்து உங்களுக்கு நல்லா செம வெயிட்டாக இருக்குது, லுக்காகவும் இருக்குது, கைப்பிடியோடு இருக்குது. பல்ஜிங் மாடலில் இருக்குது. உங்களுக்கு சேஃபும் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.